என்னடா இது, எதை எடுத்தாலும் மண்ணு மண்ணா தூசி தூசியா. எப்ப பாப்பா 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 வீடு வீடாவா வச்சிருக்காங்க. செ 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 செ. கேட்டா வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்றா. வேலைக்கு போனாலும் வீட்டு வேலை பாக்குறது இல்லையா? என்னடி இந்த பக்கம்?
இல்ல வீட்ல வேற இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்னு பாத்துட்டு போவோம்னு வந்தேன்.
என்னடி இழுவ ரொம்ப அதிகமா இருக்கு?
இல்ல இல்ல சும்மா தான்.
ம் ம் இதை போட்டுவிட்டு அந்த துணியை எடுத்து அப்படியே தட்டி போடுவோம். மேட்டு மாதிரியா வச்சிருக்கிறா,
என்ன வேலை பாக்குறீங்க?
வீடு மாதிரி அடி வச்சிருக்கா. வேலைக்கு போறான்னு தான் வீடெல்லாம் ஏதோ என்ன பண்ணி குடிச்ச கணக்கா இருக்குடி. அதை தான் அப்படி அப்படியே அப்படி அப்படியே எல்லாம் தூசி படிஞ்சு கிடக்குது. இந்த கால் துடைக்கிற மேட்டு கூட அலசி போடாம அப்படியே கிடக்குடி, நாரி போய். அதான் அதெல்லாம் எடுத்து காய வைக்கணும்னு சொல்லி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன சமையல் செஞ்சா உங்க மருமவ?
அவளா காலையில எந்திரிக்கிறதே லேட் ஆகி போச்சு. நான் தான் சாப்பாடாக்கி குழம்பு வச்சேன். இந்த மதியானத்துக்கு ஏதாவது செய்யணும். வராங்களா இல்லை கடையில் எதுவும் சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு எனக்கு மட்டும் ஏதாவது செஞ்சுக்குவேன். இல்லையா காலையில ஆக்குனது கொஞ்சம் இருக்கு, அதே சாப்பிட்டுவிட்டு மதியானம் நைட்டுக்கு ஏதாவது சப்பாத்திக்கு பாத்தி ஏதாவது ஒன்று போட வேண்டியதான்.
ஏத்த அங்க இருக்கிற பொழுது மட்டும் உங்களை ஏதாவது ஒரு வேலை சொன்னா கையை வலிக்குது, காலு வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குதுன்னு. இங்க மட்டும் வேலை செய்யறதுக்கு எந்த வழியும் வரலையா?
என்னடி கொழுப்பா?
கொழுப்பில்லாத்த வேலைக்கு போற மருமவ வேலைக்கு போற மருமவன்றீங்க. என்னதான் வேலைக்கு போனாலும் வீடு வாசல் ஒழுங்கா இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டுல லட்சுமி கடாட்சமா இருக்கும். இப்படி கடையிலே மூணு நேரமும் திங்கவும் இப்படி வீட பாண்ட மாதிரி வச்சுக்கவும், இப்படியாப்பட்டவங்க தானே உங்களுக்கு நல்லவங்க. உங்களை உட்கார வச்சு சோறு போட்ட நான் உங்களுக்கு வில்லி தானே.
அதுக்கு தான் இங்க இருந்து வந்தியா?
இல்லத்த என்ன பண்றீங்கன்னு பார்த்துட்டு போகணும் வந்தேன்.
அப்புறம் என்ன, போ.
ஏன் கோவப்படுறீங்க?
பாரு, வெந்த புண்ணுல வேலை பார்த்துக்கிட்டு எரியற தீயில எண்ணெய் ஊத்திக்கிட்டு தெரியாத, போ அங்கிட்டு.
வேலைக்கு போற மருமவ வேலைக்கு போற மருமவன்றீங்கல்ல, இனிமேதான் இருக்கு உங்களுக்கு. வீட்டுல இருக்க மருமவனா உங்களுக்கு அம்புட்டி இலக்காரமா தானே போச்சு. இனி வேலைக்கு போற மருமவ அவ வேலையை காட்டுவா, அப்ப தெரியும் இந்த வீட்டுல இருக்க மருமவளோட அருமை.
எனக்கு யாரோட அருமையும் தெரிய வேணாம், யாரோட திறமையும் தெரிய வேண்டாம்.
மாமியாரே, இன்னும் அந்த உமாவோட சுயரூபம் உனக்கு முழுசா தெரியல. தெரியும், தெரியும் போது இந்த ருக்கோட அருமை உனக்கு புரியும்.
ஐயே, சரியான காஞ்சவ, அவளை பார்த்தாலே காஞ்சு போய் தான் கிடக்குறா. அப்பா பாப்பா பாப்பா.
பாவம் மகா, காலையிலே சாப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு நான் வேற அந்த திட்டு திட்டிட்டேன். எனக்கு வேலை இல்லைன்ற டென்ஷன்ல அவள்கிட்ட போய் நான் கத்துனா என்ன பண்றது? பாவம், எனக்காக அவ ஒவ்வொன்றையும் பண்றா. அப்படி இருந்தும் நான் புரிஞ்சுக்காம இருந்தா அது மிகப்பெரிய தப்பா போயிடும். அதுவும் என்ன நம்பி வந்தவ. சரி, அவகிட்ட சாரி சொல்லி கொஞ்சம் சமாதானமா பேசுவோம்.
பாவம் மகா.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலை விடுங்க.
மகா, I'm really sorry மகா.
ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல காலை விடுங்க.
இல்லப்பா, வேலை இல்லைன்ற டென்ஷன்ல தான் நான் அப்படி பண்ணிட்டேன். தப்பா எடுத்துக்காத.
விடுங்கங்க, அதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கல.
இல்ல மகா, உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா எனக்கு என்னன்னு ஒன்றும் புரியல. ஏதோ ஒரு டென்ஷன்ல அந்த மாதிரி பண்ணிட்டேன். சாரி. நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு வரலாமா?
ஏற்கனவே கையில் அமௌண்ட் இல்லை, இதில் அங்கே இங்கேன்னு போய்கிட்டு என்ன பண்ண போகிறோம்?
போகிற டைம்ல தான் நம்ம வார வாரம் எங்கேயாவது வெளியே போவோம். இப்போதான் வீட்லயே இருக்கேன். ஆனாலும் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நேரமே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் வெளியே எங்கேயாவது போயிட்டு வருவோமா?
ம், எங்கேயும் செலவாகாமல் இருந்தால் போகலாம்.
பார்க்குக்கு போலாமா?
ஆல்ரெடி பத்து வாட்டி போயிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு பின்னாடி இருக்க பார்க்குக்கு.
மூவி?
இப்போதானே சொன்னேன் செலவாகாத மாதிரி எங்கேயாவது போயிட்டு வரலான்னு.
கோவிலுக்கு போலாமா?
வேற எங்கேயாவது?
அங்க ஒரு ஆறு இருக்கு. ஆனா அந்த இடத்துல போனா பீச் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு போலாமா?
ம், அங்கே வேணா போகலாம்.
சரி கிளம்பு போவோம்.
லவ் you my dear Purusha.
Sorry.
It's okay. அம்மா, அப்பா வந்து உன்ட்ட எல்லாம் சொல்லும் பாரு, கதை கதையா என்னென்ன வேலை பார்த்து விட்டான். இனி அந்த ஆளு தலை நிமிர்ந்து வெளியே நடக்க முடியாது, அந்த அளவுக்கு பண்றேன்னு சொல்லிட்டாரு. ஆமாம்மா, சாமியார் சாதாரண ஆளா? அப்பாடி அப்பா, அந்த போய் நின்னாலே மூஞ்ச பார்த்து இதை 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 டப்பு டப்பு டப்புன்னு சொன்னார்ல, அதே மாதிரி தான் அந்த குந்தாணி இப்படித்தான், உன் புருஷன் இப்படித்தான் ஒன்னொன்னே புட்டு புட்டு வச்சாரு. இதை போய் செஞ்ச உடனேயுமே பாரு நாளைக்கே உனக்கு ரிசல்ட் தெரியும் நாருமா, விடியும் போது அவன் வாழ்க்கையே இருண்டு போயிடும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு போன உசுரே திரும்ப வந்துச்சு. ஆத்தாடி, பின்னாடி வந்துட்டான் போலயே. அம்மா அப்புறமேட்டுக்கு நான் பேசுறேன்.
ஏய், எங்க ஆளை பார்த்தாலும் ஓடுற? சீதா, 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 உங்க அப்பா நாளைக்கு டிவில வர போறேன்டா. டிவில வர போறேன்.
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
ஆமாண்டா, அப்பா நடிச்சிட்டு வந்திருக்கேன்டா, நடிச்சிட்டு வந்திருக்கேன்.
நீ தான் நல்ல தான் உலகமாக நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கியே. ம் ம் இதுல தனியா வேற நடிக்கிறதுக்கு இருக்கா தனியா.
அப்பா அப்படியா? அப்ப எங்க அப்பா ஹீரோவா?
ஆமாண்டா தங்கம், நாளைக்கு காலையில பாரு, இன்ப அதிர்ச்சி இருக்கு இந்த வீட்டுல உள்ள எல்லாத்துக்கும்.
அப்பா எந்த படத்துலப்பா நடிச்சீங்க?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், வரும்போது பாரு தெரியும்.
ஐயா ஜாலி, எங்க அப்பா ஹீரோ, எங்க அப்பா ஹீரோ படத்துல நடிச்சிருக்காரு. என் ஃப்ரெண்ட்ஸ்ங்கள்ட்ட சொல்லுவேன், எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன், எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன், எங்க அப்பா ஒரு ஹீரோ, எங்க அப்பா ஒரு ஹீரோ.
ம், இன்னும் கொஞ்ச நாள் அவனே ஜீரோ வர போறான், இதுல அப்பன் ஒரு ஹீரோவன்.
அடியே, ஏ கோலக்காரி, இங்க பாரு. அதுல வாங்குறாளான்னு பாத்தியா? திமிரு பிடிச்ச கழுத.
ஆண்டி, இன்னைக்காவது இந்த போலீஸ் கூத்தாடி வெளியே விடுவாளா என்னடி? ஏண்டி ஏற்கனவே வந்து சிக்கி சின்ன பண்ண ஆயிட்டோம், இதுல வெளியே வா, வாய மூடிக்கிட்டு இருடி. ஐயோ தம்பி தம்பி தம்பி, ஐயோ போலீஸ் போலீஸ் போலீசார் போலீசார்.
என்ன எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கீங்க? ரெண்டு கிழவிங்களும் அமைதியாவே இருக்க மாட்டீங்கல்ல?
அப்பா அமைதியா இருக்கப்பா, ஆனா உடம்பு முடியலப்பா.
ஆடிக்கிட்டே இல்லாம அமைதியா இருங்க, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
தம்பி
என்ன
எப்பா வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுப்பா. தினமும் இப்படி திட்டு வாங்கி அடி வாங்கி உத வாங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு விடிவு காலமே இல்லையா வெளியே போறதுக்கு?
வெளியே போறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் பண்ண வேலைக்கு, அதுவும் இல்லாம நீங்க மேடம கூமுட்டன்னு சொன்னதுக்கு மொத்தமா உங்களை கும்மாம விட மாட்டாங்க.
ஏற்கனவே கும்மி கும்மி சக்கை மட்டும்தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கும்முனா இந்த சக்கையும் இல்லாம போயிடுப்பா. தயவு செஞ்சு எங்களை வெளியே விட்டுருப்பா. உனக்கு கோடி புண்ணியமா போகும்.
உங்களையும் பாக்கிறதுக்கு பாவமா தான் இருக்கு. ஆனாலும் வெளியே போய் நீங்க ரொம்ப வேலையை காட்டுவீங்களே.
ஐயோ அப்பா, இனி எங்க காலம் முழுக்க எந்த இதுவுமே பண்ண மாட்டோம்ப்பா. எங்க மருமகளை எங்களை சாமியா நினைக்கிறதால பரவாயில்ல, அவளுகளை நாங்க சாமியா நினைச்சு பூஜை பண்ணி கும்பிடுவோம்ப்பா.
வர்ற மூஞ்சா பாரு.
என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ madam, sorry madam.
உங்களுக்கு டைம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒர்க்கிங் டைம்னு. அதுல ஒர்க் பண்றதை விட்டுட்டு எதுக்கு அதுங்க கிட்ட தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
ஆ இல்ல மேடம், ஒரு விஷயம்.
என்னவா அந்த கிழவிங்களுக்கு என்னவா?
இல்ல மேம், இன்னைக்கு ஏசி நம்ம ஸ்டேஷனுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாரு. இந்த நேரத்துல இவங்களை உள்ள வச்சிருந்தோம்னா பின்னாடி அது நமக்கே பெரிய பிரச்சனையாயிடும்.
வந்தா எதுக்கு பிரச்சனை ஆகுது? இதுங்க ரெண்டும் என்ன வேலை பார்த்துச்சுன்னு தெரிஞ்சா அவரே தூக்கி போட்டு மிதிப்பாரு. இதுங்க பண்ணின வேலைக்கு எந்த கை செய்வனை செய்யறதுக்கு காசு கொடுத்துச்சோ, எந்த காலால அவங்க நடந்து போனாங்களோ, எதனால சொன்னாங்களோ, மொத்தத்தையும் சுட்டு எடுத்துருவாரே.
ஐயோ ஐயோ
அரைச்சி வாய மூடுங்க, சும்மா வாலி வாலின்னு கத்திக்கிட்டு.
வயசானவங்க மேம், அடிக்கிற அடியில உசுறு இது போயிருச்சுன்னா அப்புறம் நம்மள புடிச்சுக்குவாங்க. அதான்
ம், எனக்கும் பாக்கிறதுக்கு இதுங்களை பார்த்தா பாவமா தான் இருக்கு. ம், வெளியே போனா ஒழுங்கா இருப்பீங்களா?
ஒழுங்காவா சொன்னபடி கேட்டு இருப்போம் மேடம். இனி நாங்க எந்த தப்பும் பண்ண மாட்டோம் மேடம். இருக்கிறது தெரியாம இருந்துட்டு போயிருவோம் மேடம். ஆமா மேடம், என் மருமவ குண்டு குண்டு இட்லி ஒண்ணு சுட்டு போடுவோம் மேடம். அந்த கல்லு குண்ட முழுங்கிட்டு அப்படியே கடப்பாற மாதிரி இருப்பேன் மேடம். வெளியே விட்டுருங்க மேடம்.
சரி சரி, எந்திரிங்க.
அப்பா அப்பாடி அப்பா, போலீஸுக்கும் தனிக்கு இப்பயாவது வெளியே விடணும்னு என்ன வந்துச்சு.
போய் ஒழுங்கா இருக்கணும். அங்க போய் ஏதாவது திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு தெனாவட்டு பண்ணிக்கிட்டு அங்கிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு என் காதுல வந்து விழுந்துச்சு, ரெண்டு பேர் சோழியும் புரிஞ்சுதா?
அதோட முடிஞ்சிச்சு. நல்லா புரிஞ்சதுமா.
போய் தொலைங்க.
சரிம்மா, தொலைஞ்சிடறோம், நாங்க தொலைஞ்சிடறோம்.
போ.
மேடம், இதுங்க ரெண்டும் திருந்திருச்சுங்கன்னு நினைக்கிறீங்க?
இதுங்க ரெண்டும் திருந்துற ஆளு. ஏன்பா நீ வேற, இதுங்கெல்லாம் ஜென்மத்துக்கும் திருந்தாது. மறுபடியும் இங்கதான் வருங்க, அப்ப தூக்கி போட்டு மிதிச்சுக்கலாம்.
எப்படியோடி என் மாமியார் கிழவி வீட்டில் இல்லாமல் இருக்கவும் தான் வீடே நிம்மதியாக இருக்குதுன்னா பார்த்துக்கவே.
ம், ஒருவேளை உன் மாமியார் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஏண்டி ஏண்டி உனக்கெல்லாம் நல்ல எண்ணமே கிடையாதா? ஏன் உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
ஏன்டி இப்படி வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குற? ஆ? ஏய் ஏன் பொங்குற? இன்னும் என்னடி? ம் ம் பொங்காம இருக்க முடியுமா? கிளவி இருக்கும்போது அவரோட பாக்கெட்ல இருந்து பத்து ரூபா இருபது ரூபான்னு காணாம போய்கிட்டே இருந்துச்சு. இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் இல்ல. இப்பதாண்டி தெரியுது கிளவிதான் எல்லாத்தையும் ஆட்டைய போடுதுன்னு.
ஆமாண்டி, என் வீட்லயும் அப்படிதான். சாமி படத்துல சம்பளம் வந்தோடனே சாமி படத்துல வச்சுட்டு போவாரா, அதுல இருந்து நூறு இரநூறுன்னு காணாம போயிடும். அப்புறம் பாக்கெட்ல பத்து இருபதுன்னு தினமும் வச்சிருப்பாருல, அதுவும் காணாம போயிடும். ஆனா இப்பெல்லாம் காணாம போறதே இல்லை. நான் நினைக்கிறேன் இந்த கிழவிங்க ரெண்டு பேரும் தான் இந்த களவாணி வேலையெல்லாம் பார்த்துருக்குங்கன்னு.
பார்த்துருக்குங்கன்னு இல்ல, அதுங்கத்தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்குதுங்க. நம்ம காசையே ஆட்டையை போட்டுக்கிட்டு நம்ம முன்னாடியே போட்டி போட்டுக்கிட்டுல கடையில வாங்கி தின்னுக்கிட்டு தெரிஞ்சுதுங்க.
எப்படியோ ஒண்ணுடி, ரெண்டும் போணுச்சுங்களே, அதுவே சந்தோஷம்தான் விடு.
கௌசி.
ஆ என்னங்க?
ஜாபுக்கு சொல்லியிருந்தேன்ல?
ஆமா,
என்னோட கம்பெனிலே ஒரு வேக்கன்ட் இருக்குது. மந்த்லி தேர்ட்டி தௌசண்ட் என்னமோ கிடைக்கும். அதான் அவர்கிட்ட கேட்டு பாரு வராங்களா என்னன்னு.
ஆ ஓகேங்க, நான் என்னன்னு கேட்டு பார்க்குறேன்.
சொன்னா எப்படின்னு பார்த்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
ஆ நான் கண்டிப்பா சொல்றேங்க.
ஏய் என்னடி என்ன வேலை?
ஏய் நான் தான் சொன்னேன்ல, என் அத்தை பொண்ணு
அதான் மதுரையில ஏதோ கட்டி கொடுத்துருக்காங்க நீ.
அவருக்கு வேலை போயிருச்சான், அதான் வேலை இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குடி. நான் இவர்கிட்ட சொன்னேன், அதான் வேலை இருக்குன்னாரு, அதான் வர சொல்லலான்னு.
ஏய் பரவாயில்லடி, அப்ப இனிமே நம்ம செட்டுக்கு இன்னொருத்தி வரப்போறான்ற.
அவன் நம்மள மாதிரிலாம் பேச மாட்டாடி, ரொம்ப சாது.
எந்த சாதுவா இருந்தாலும் நம்ம கிட்ட முடியுமா?
சரி சரி, நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
ஆ ஆ, சரி சொல்லு.
பார்க்கவே இவ்வளவு அழகா இருக்குல்ல.
ம் ம். பார்த்து ரொம்ப ஆழத்துக்குலாம் போயிடாத.
அந்த அளவுக்கு தண்ணி எல்லாம் இல்லைங்க.
இருந்தாலும் அங்கிட்ட சொல்லலாம் இருக்க போது பார்த்து.
ம், அடடடடா, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. ஏங்க அங்க உட்காந்துட்டீங்க? இங்க வாங்க.
நான் வரலமா, நீயே இறங்க.
வாங்க.
ஐயோ நமக்கு செட் ஆகாது.
சொன்னாலே கேட்க மாட்டீங்க, எந்திரிச்சு வாங்க.
ஐயோ இங்க பாரு, ஃபேண்ட் எல்லாம் நனையுது.
நினைஞ்சாலும் பரவாயில்ல, வாங்க. நல்லா இருக்குல்ல?
ஏய் உன்னோட போன் அடிக்குது, எடுத்து பேசு.
ஹலோ, ஏ என்னடி பண்ணிட்டு இருக்க?
அண்ணி இங்க ஆத்தங்கரைக்கு வந்தோம், அதான் இங்க இங்க இருக்கேன். சொல்லுங்க நீ.
பாவி, நீ அழுதுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பியேன்னு சொல்லிட்டு அவருக்காக நான் வேலை தேடணும்ட்டு நான் முன்னுரமா முஞ்சிட்டு இருக்கேன். ஆனா நீ ஜாலியா அங்க ஆடிட்டு இருக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, காலையில என்னை திட்டிட்டார்ல, அதான் வெளியே கூட்டிட்டு வந்தாரு.
ஓ, வெளியே கூட்டிட்டு வந்தோடனே மேடம் சமாதானம் ஆயிட்டீங்க. அடச்சி, நீயும் உன் கோவமும் அவரோட கோவமும் ரெண்டு பேத்தையும் தூக்கி போட்டு மிதிக்க தான் போறேன் பாத்துக்க.
திட்டாத அண்ணி.
அண்ணங்கிட்ட கேட்டேன் வேக்கண்ட் எதுவும் இருக்கான்னு. அதே மாதிரி அவரோட ஆஃபீஸில் ஒரு வேக்கண்ட் இருக்காமா, தேர்ட்டி தௌசண்ட் சேலரியாமா. நாளைக்கு வர முடியுமா இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு?
ஆ ஓகே அண்ணி, நான் உடனே அவர்கிட்ட கேட்டுட்டு உனக்கு சொல்கிறேன்.
அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு நைட்டே வந்துருங்க வீட்டுக்கு. வந்துட்டீங்கன்னா நாளைக்கு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நாளைக்கு வந்தீங்கன்னா நாலான்றைக்கு அட்டன் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு சொன்னார் அவர்.
ஆ ஓகே அண்ணி, நான் என்னன்னு கேட்டு சொல்கிறேன்.
ம் என்னென்னு பார்த்துட்டு சொல்லு. சரி, நல்லா என்ஜாய் பண்ணு, ஓகேவா?
ஏமாண்டி, உன் அத்தை பொண்ணு என்ன சொன்னா?
காலையில் அவங்க வீட்டுக்கார் திட்டிட்டாருடி, அதனால மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு இருக்கவும் இப்போ அவர் வெளியே கூட்டிட்டு போனாராம். அதனால மேடம்க்கு ரொம்ப சந்தோஷம்.
புருஷன் பொண்டாட்டி சண்டையெல்லாம் சாயங்காலம் ஆகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அந்த நாலு செவத்துக்குள்ள என்ன சண்டை சச்சரவு இருக்க போகுது?
ம்.
என்னங்க, அண்ணி தான் ஃபோன் பண்ணா.
என்னவாமா?
இல்லை, அண்ணிக்கிட்ட சொன்னேன் வேக்கண்ட் ஏதோ இருக்கா அப்படின்னு கேளுன்னு. அதான் இப்போ வேக்கண்ட் இருக்காமா, முப்பதாயிரம் ரூபாய் சம்பளமாமா. இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு நாளைக்கு வரமா இருந்தா இன்றைக்கே வந்து வீட்டுக்கு வந்துடுங்கண்ணா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்ன மகா, எனக்கு வேலை இல்லைன்றதை யார்ட்டையும் சொல்லாத, நான் ஏதோ பாக்குறேன்னு தானே சொன்னேன்.
ஏங்க பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருந்தால் என்ன பண்ண முடியும்? அங்கே எல்லாரும் இருக்காங்கல்லங்க, போய் ஒரு டைம் அட்டன் பண்ணி தான் பார்ப்போமே. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் அந்த வேலையை செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். எனக்காக ஒரே ஒரு தடவைங்க
ஏ மகா, ஏ அங்க போனா அவங்க வீட்டுல எதுவும் சொன்னாங்கன்னா?
ப்ளீஸ். அத்தையெல்லாம் இப்போ வீட்டில் இல்லைன்னு சொன்னாங்க. நம்ம போனால் அங்கே யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அண்ணாவும் அண்ணியும் தான் இருப்பாங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. வாங்கங்க.
அங்க ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் இங்க இருந்து நம்ம ஷிஃப்ட் ஆகுற மாதிரி இருக்கும்ல.
ஆமாங்க, இங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அது அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம், முதல்ல வேலை கிடைக்குங்க. வாங்கங்க.
சரி, அப்போ என்னன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம் இல்லை, போகிறோம்.
சரி போறோம், போதுமா?
<laughs>
எப்பாடி அப்பா, இந்த தாடி அந்த விக்கு எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு மூஞ்செல்லாம் சரியான அரிப்பா. அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கு. இனிமே நம்ம காட்டுல மழை தான். அது அவன் புருஷனை கெடுத்தா அது வாழ்க்கையும் கெட்டு போகும்னு தெரியாம நம்ம கிட்ட போட்டா எடுத்து கொடுத்துருச்சு. இனி நம்ம வேலையை காட்டாம இருக்க முடியுமா? ராத்திரி ஆன உடனேயுமே நம்ம கை வரிசையை காட்டுவோம். விடிஞ்சோனையும் அவ ஆசைப்பட்ட மாதிரி புருஷன் நடுத்தெருவுல நான் கோடியில பொருள போறேன், அவங்க குடும்பமே தெரு கோடியில பொருள போகுது. ஐயோ ஐயோ, நம்மள மாதிரி நிறைய போலி சாமியார்களை தான் இந்த உலகத்துல உள்ள எல்லாரும் நம்புறாங்க. சாமியை நம்பினாவாது அருள் கிடைக்கும். நம்மள மாதிரி போலி சாமியாரை நம்புனா அந்த குடும்பத்துக்கு ஏமாற்றம் தானே கிடைக்கும். எப்படியோ நம்ம காட்டுல மழை வந்தா நமக்கு அது போதும். அடுத்தவன் குடும்பம் எப்படி போனா என்ன, என்ன ஆனா என்ன? வேலையை காட்டுடா வேலாயுதம். காசு பணம் துட்டு மண்ணி மண்ணி நல்ல வாங்கி சம்பாதிச்சதை நார வாங்கி திங்கிறேன். காசை இறக்க தெரியாம காசை வந்து கொடுக்கறா. காசு பணம் துட்டு மண்ணி மண்ணி.